ஹாய் செல்லக்குட்டீஸ், நம்ம சேனலில் அப்பப்போ திறமை வாய்ந்த தமிழ் சீரியல் அண்ட் சினிமா நடிகர்களுக்கு மக்களின் வாக்குகள் அடிப்படையில் சிறப்பு பட்டங்கள் வழங்கப்பட்டு சிறப்பிக்கப்படும். ஸோ அந்த வகையில் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு தமிழ் சீரியலின் அழகு ராஜா யார் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ பல கட்ட நடிகர்களிலிருந்து தேர்வாகிய suntv மூன்று முடிச்சி சீரியலோட hero Niyas Khan, Zee Tamil Karthigai Deepam சீரியலின் ஹீரோ கார்த்திக் ராஜ், விஜய் டிவி மகாநதி சீரியலின் ஹீரோ swaminathan ஆகிய மூணு பேரும் இந்த கடுமையான இறுதி யுத்தத்தில் வந்து களமிறங்கினாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின்னர் யார் யார் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இவங்களுக்கு பதிவான வாக்குகளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமாக வந்து பதிவாகி இருந்தது. ஸோ நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின்னர் சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தீங்க. பட் நான் வந்து ஒன் மந்த் வந்து டைம் கொடுத்தது காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அப்போதான் உண்மையான வாக்குகள் வந்து யாருக்கு நிறைய வாக்குகள் வந்து வாங்குறாங்க அப்படிங்கிறத வந்து கிளியராக வந்து தெரியும். நம்ம வந்து ஒரு சில நாட்கள் மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பரான ஒரு கரெக்டான வின்னரை வந்து தேர்வு செய்ய முடியாது. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டிங் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அனைத்து ஸோ வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், நம்ம யூடியூப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சோசியல் மீடியாக்களையுமே நடத்திய வாக்குகள் அடிப்படையில் வின்னர் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து செல செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ தம்ப்நெயிலேயே வந்து பார்த்துருப்பீங்க தலைகீழாய் மாறிய ஓட்டிங் ரிசல்ட் அப்படின்னு சொல்லி. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து போஸ்ட், அதாவது இந்த தமிழ் சீரியல் அழகு ராஜா அந்த காம்பி இதுக்கான ஓட்டிங் வந்து ஓப்பன் பண்ண அந்த ஒரு சில வாரங்கள், அதாவது ஒரு ஒன் வீக் டூ வீக் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நடிகர் வந்து லீடிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போயிட்டு இருந்தாரு. ஸோ நான் கூட நினச்சேன் வந்த வாக்குகள் எல்லாமே வந்து அவருக்கு தான் போயிட்டு இருந்தது. ஸோ இவர் தான் வின் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆஃப்டர் வந்து இந்த தேர்ட் வீக் அண்ட் ஃபோர்த் வீக்லாம் ஆகும்போது அந்த லீடிங்கில் போயிட்டு இருந்த ஹீரோ வந்து இன்னொரு ஹீரோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா லீட் பண்ணிட்டார். லீட் பண்ணிட்டு அதிக வாக்குகள் வாங்கி அதேமாரி வந்து அவர் தான் வந்து இப்போ வின்னராகவும் வந்து செலக்ட் ஆகியிருக்காரு. ஸோ அந்த ஒன் மந்த் ஒரு டைம் கொடுக்கும் போது தான் வந்து நிறைய மக்கள் வந்து ஓட் பண்ணும் போது தான் நம்ம அந்த கரெக்டான ஒரு ஹெல்த்தியான ஒரு கரெக்டான அந்த பர்சனை வந்து நம்ம சூஸ் பண்ண முடியும். ஸோ அதுதான் இங்கேயும் வந்து நடந்திருக்கு. ஸோ மக்கள் வந்து இவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கல. அதுவும் ஒரு இந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ வாக்குகள் பார்த்துட்டு இருந்த லைவாக வாக்குகள் பார்த்துட்டு இருந்த எனக்கு தான் தெரியும். ஸோ அப்படி ஒரு ஹீரோ இன்னொரு ஹீரோ வந்து லீட் எடுத்து ஜெயிச்சது வந்து ரொம்பவே உண்மையாலுமே எனக்கே ஷாக்கிங்காக இருந்தது. நான் இது போடும் போது ஒருத்தரை நினச்சி தான் இவர் தான் வின் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நினச்சி வந்து போட்டேன். ஆனால் கடைசியாக இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின்னர் வந்து அவரும் வந்து கண்டிப்பாக அவருக்கு வந்து திறமை வந்து இருக்குது. ஏன் அப்படின்னா அதனால தான் மக்களும் வந்து இவ்வளோ பேர் வந்து வாக்குகள் வந்து அளிச்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க மூணு பேருமே ஒரு நல்ல ஒரு திறமை வாய்ந்த நடிகர்கள் தான். இதில் யார் வின் பண்ணாலுமே ஓகே அப்படின்னு தான் வந்து எனக்கு இருந்தது. பர்சனலாக எனக்கு இவங்க மூணு பேர்த்தையுமே வந்து ஈக்குவலாக வந்து பிடிக்கும். ஸோ அப்படி மக்கள் அதிக மக்கள் வந்து யாரை வந்து ஓட் பண்ணி தேர்வு செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வின்னர் வந்து பார்க்க போகிறதுக்கான டைம் வந்துருச்சு. ஸோ என்ன அந்த வின்னர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த மூணு பேர்த்துல வந்து மூணாவது இடத்துல யார் இருக்காங்க, தேர்ட் பிளேஸ், அதாவது செகண்ட் ரன்னர் அப் யாரு, மூணாவது இடத்த பிடிச்சிருக்கிறது யாரு அப்படிங்கிறத வந்து பா பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து வின்னர் யாருன்ட்டு பார்ப்போம். ஸோ இந்த மூணு பேர்த்துல தேர்ட் பிளேஸ்ல இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா suntv மூன்று முடிச்சு சீரியலின் ஹீரோ niyas khan. ஸோ இவருமே ஒரு நல்ல திறமையான வந்து நடிகர் தான். ஸோ இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க. பட் இந்த கடுமையான யுத்தத்துல niyas khan வந்து மூன்றாவது இடத்தை தான் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ இதுவே அவருக்கு வந்து ஒரு நல்ல இதுதான். நிறைய நடிகர்கள்ல இருந்து அவர் இந்த மூணாவது இடத்துக்கு வந்திருக்கிறது அவருக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வரவேற்பு அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். ஓகே, ஃபைனலாக நம்ம தமிழ் சீரியலின் அழகு ராஜா அப்படிங்கிற பட்டத்தை வின் பண்ண போறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஸோ நீங்கள் யாரு நினைக்கிறீங்க அப்படின்னு தெரியல. ஸோ வாங்க பார்த்துடலாம். என்னையும் நான் வந்து டிலே பண்ண விரும்பல. ஒரு சின்ன கவுண்டனோட வந்து போயிடலாமா? Five four three two one and the winner is Tamil சீரியலின் அழகு ராஜா. The winner is Karthik Raj as Karthigai Deepam in Zee Tamil. ஆமாங்க, அஃப்கோர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டார்டிங் வந்து நம்ம swaminathan அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லீடிங்கில் வந்து போயிட்டு இருந்தார். பட் தேர்டு ஃபோர்த்து வீக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Zee tamil Karthigai Deepam சீரியலின் ஹீரோ கார்த்திக் ராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லீடு எடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாக்குகளில் வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு வந்து போயிட்டு போ ரீச் பண்ணிட்டாரு. ஸோ அதிக மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக் ராஜுக்கு தான் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கார்த்திக் ராஜ் தான் நம்ம தமிழ் சீரியலின் அழகு ராஜா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற பட்டத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாங்குறாரு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து swaminathan வந்து வாங்கியிருந்தாரு. ஸோ swaminathan தான் வந்து இப்பயும் வாங்குவார் அப்படின்னு சொல்லி வந்து நான் அந்த ஒரு இது இர இருந்தேன். ஏன் அப்படின்னா நிறைய மக்கள் வந்து அவங்களுக்கு தான் வாக்களிப்பாங்க அப்படின்றது இருந்தேன். பட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக் ராஜுக்கு வந்து மிகப்பெரிய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டேன். இது மூணு பேருமே கண்டிப்பாக அந்த டைட்டிலுக்கு வந்து தகுதியானவங்க தான், அதில் எந்த டவுட்டுமே இல்லை.
ஸோ இதில் இந்த இதில் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நம்ம கார்த்திக் ராஜ் அவர்கள் வந்து வின் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக கார்த்திக் ராஜ் இதுக்கு வந்து ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து தகுதியான நபர் தான். ஸோ அவருக்கு இந்த தமிழ் சீரியல் அழகு ராஜா அப்படிங்கிற பட்டத்தை வாங்கினதுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் ரன்னர் ரன்னர் அப், அதாவது ரெண்டாவது இடத்த நம்ம swaminathan வந்து பிடிச்சிருக்காரு. ஸோ இவங்க மூணு பேர்த்துக்குமே நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிடலாம். இந்த வாக்குகள் வந்து சரிதானா, உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்க.